தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை படிப்பதற்காக லண்டன் சென்றிருக்கக்கூடிய வேளையில அவர் பற்றி எந்த செய்திகளுமே இப்ப செய்தித்தாள்கள்ல வருவதில்லை, அவர் எந்த அறிக்கையும் விடுவதில்லை. இந்த சூழ்நிலையில கிறிஸ்தவர்கள் மற்றும் இந்துக்களுக்கு எதிராக மத வெறுப்பை இவர் தூண்டுகிறார், மத பொய் பிரச்சாரத்தை பரப்புகிறார் அப்படின்னு சொல்லி piyush manush அவர்கள் இவர் மீது ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு என்பது கடந்த செப்டம்பர் 9ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் வந்தது. உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்குல தமிழ்நாடு அரசையும் ஒரு மனுதாரராக சேர்க்க சொல்லி அண்ணாமலை வந்து ஒரு மனுவை போட்டிருக்கிறார். ஏன் தமிழ்நாடு அரசை இதுல மனுதாரராக சேர்க்க சொல்லியிருக்கிறார்? இந்த வழக்குல என்ன நடந்துச்சு கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
இதே வழக்கில் அண்ணாமலை மீது வழக்கை பதிவு செய்து கொள்ளலாம் என்கிற உத்தரவையே அனுமதியாக தமிழ்நாடு அரசு தான் கொடுத்தது 2022ஆம் ஆண்டு. அப்போது இதே அண்ணாமலை இப்போது கூட அவருடைய எக்ஸ் தளத்தில் நீங்கள் அந்த பதிவை தேடி பார்த்தால் கிடைக்கும். என்னையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய காரியகர்த்தாக்கள், அப்படித்தான் அவர் அந்த வார்த்தையிலே குறிப்பிட்டிருந்தார், காரியகர்த்தாக்களையும் முடக்குவதற்காக காவல்துறையை வைத்து பல்வேறு வழக்குகளில் எங்களை சிக்க வைப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள், சதி நடக்கிறது என்று இந்த வழக்கு குறித்து தான் சொன்னார். எந்த அண்ணாமலை தமிழ்நாடு அரசு தன்னை முடக்க பார்க்கிறது, தமிழ்நாடு அரசு தன் மீது வழக்கு பதிவு செய்ய அனுமதி வழங்கி இருக்கிறது என்று சொன்னாரோ, அதே அண்ணாமலை இப்போது தமிழ்நாடு அரசை நீங்களும் இந்த வழக்கிலே சேர்ந்து கொள்ளுங்கள் என்று கேவியட் மனு தாக்கல் செய்கிற அளவுக்கு அவர் கீழே இறங்கி வந்திருக்கிறார். தவறாகவே இந்த வழக்கை புரிந்து கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். அதுல இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், இவர் அந்த வழக்கிலே தமிழ்நாடு அரசையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். தமிழ்நாடு அரசு தான் வழக்கு பதிவு செய்வதற்கு ஏற்கனவே அனுமதியை கொடுத்திருக்கிறது. இதுல இரண்டு முரண்பாடுகள் இருக்கிறது. எதற்காக இவ்வளவு முரண்பாடுகளோடு அண்ணாமலை இந்த வழக்கை அணுகுகிறார் என்று சொன்னால், அண்ணாமலைக்கு நன்றாகவே தெரியும் இந்த வழக்கில் உச்சபட்ச தண்டனை என்பது 5 ஆண்டுகள் சிறை தண்டனை. அண்ணாமலை பேசியதற்கான எல்லா ஆதார சான்றிதழ்களையும் நீதிமன்றத்தில் ஒப்படைத்து விட்டார்கள். 2022ஆம் ஆண்டு தீபாவளிக்கு முன்பாக அண்ணாமலை ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்கிறார். அந்த இன்டர்வியூல அவர் என்ன சொல்றாருன்னா, தீபாவளி போன்ற இந்து மக்களினுடைய மத வழிபாடுகளை முடக்குவதற்காக கிறிஸ்தவ மிஷினரிகள், அந்நிய சக்திகள் இங்கே இந்தியாவில் பணத்தை இறைத்து வெடி வெடிக்க கூடாது, வெடி வெடித்தால் அது சுற்றுச்சூழலுக்கு ஆபத்து என்பது போன்ற ஒரு வழக்கை பதிவு செய்கிறார்கள். இதற்கு முழுக்க முழுக்க காரணம் கிறிஸ்தவ மிஷினரிகள் தான். கிறிஸ்தவ மிஷினரியை சார்ந்தவர்கள் தான் இந்த வழக்கை பதிவு செய்து இந்துக்களினுடைய தீபாவளி பண்டிகை கொண்டாடக்கூடாமல் தடுக்கிறார்கள்னு ஒரு நேர்காணல கொடுக்கிறாரு. ஆனா உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, 2022ஆம் ஆண்டு சுப்ரீம் கோர்ட்ல அர்ஜுன் கோபால் என்கின்ற நபர் அந்த வழக்கை தாக்கல் செய்யறாரு. அதுல அர்ஜுன் கோபால் யாருன்னா, சங் பரிவாரோடு நெருக்கமாக தொடர்புடைய ஒருவராகவே அறியப்படுபவராக இருக்கிறார் என்பது கூடுதலான செய்தி. RSS சேர்ந்த அர்ஜுன் கோபாலே வழக்கை தாக்கல் செய்கிறார். ஏன் அந்த வழக்கை தாக்கல் செய்கிறார் என்பதற்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது. அவர் என்ன பண்றாருன்னா, தனக்கு வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில், பீகார் மாநிலத்தில், இன்னும் கூடுதலாக 2 மாநிலங்கள், மொத்தம் 4 மாநிலங்களில் சீன பட்டாசுகளை இறக்குமதி செய்வதற்கான உரிமத்தை கோருகிறார். சீன பட்டாசு இறக்குமதி செய்வதற்கான உரிமத்தை ஒன்றிய அரசு வேறு ஒருவருக்கு கொடுத்ததாக செய்தி. இதெல்லாம் அதற்கு முன்பு இதே அர்ஜுன் கோபால் என்கின்ற நபர் பல்வேறு காரணங்களுக்காக வெளியில் சொன்ன செய்தி தான். உடனேதான் அவர் என்ன பண்றாரு, முதல்ல சீன பட்டாசுகளை தடை செய்யணும், சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிற பட்டாசுகளை தடை செய்யணும்னு தான் போறாரு. அப்படியெல்லாம் தடை செய்ய முடியாது என்று நீதிமன்றம் உத்தரவு தந்ததற்கு பிறகுதான் பட்டாசை வெடிக்க கூடாதுன்னு போறாரு. அவருடைய பர்சனல் அஜெண்டா, பாஜகவினர் RSS காரர்களினுடைய பர்சனல் அஜெண்டாவுக்கு இவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். இவர்களே பட்டாசு வெடிக்கக்கூடாது என்று மனுவை போடுகிறார்கள் தன்னுடைய சொந்த நோக்கத்துக்காக. நல்லா புரிஞ்சுக்கணும், பொது நோக்கம் என்பது வேறு, அது யார் வேண்டுமானாலும் செய்யலாம். நம்ம அவங்க மத வழிபாட்டுக்குள்ள போகிறதுக்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை என்றுதான் நான் புரிந்து கொள்வேன். அது நமக்கு தேவையற்ற வேலை என்றுதான் நான் சொல்வேன். அதே நேரத்துல இவர்களே அந்த வழக்கை பதிவு செய்துவிட்டு இவர்களே தனிப்பட்ட முறையில் அந்த வழக்குக்காக தங்களுடைய சுயலாபத்துக்காக அந்த வழக்கை பதிவு செய்தது மட்டும் இல்லாம அண்ணாமலை போன்றவர்கள் என்ன பேசுறார்கள், கிறிஸ்தவ மிஷினரியில இந்த மாதிரி பணத்தை வந்து இறைத்து இப்படிப்பட்ட வழக்குகளை நடத்தி இந்துக்களினுடைய பண்டிகைகளை சீர்குலைக்க முயற்சிக்கிறாங்கன்னு சொன்னதோட இது அஃபென்ஸ் ஆகுது. அஃபென்ஸ் ஆனோன்னா 2022ஆம் ஆண்டு சேலம் மாநகர காவல் ஆணையரிடத்துல ஒரு பெட்டிஷனை கொண்டு போய் சமூக ஆர்வலராக இருக்கிற piyush manush கொடுக்கிறாரு. piyush manush கொடுத்தோன்னா அவரு 3 செக்ஷனை ப்ரிஃபர் பண்ணி அந்த மனுவுல குறிப்பிடுறாரு. ஒன்னு ஐபிசியினுடைய 153, இன்னொன்று 505, அடுத்து ஐபிசியினுடைய 120A. இந்த 3 செக்ஷன்ல வழக்கு பதிவு பண்ணணும். சமூகத்தில் 2 சமூகங்களுக்கு இடையே பிளவுபடுகிற ஒரு சூழலை உருவாக்குவது, சமூக அச்சுறுத்தலை உருவாக்குவது, அதே போன்று பொது கலவரங்களுக்கு வித்திடுகிற வகையில் பேசுவது என்று இந்த 3 பிரிவுகள்ல வழக்கு பதிவு பண்ணணும்னு சொல்றாங்க. அதுல ரொம்ப குறிப்பா என்னன்னு சொன்னா, ஐபிசி 153ல நீங்க வழக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னா நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, காவல் ஆணையரகமாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, மாநில அரசினுடைய ஒப்புதல் தேவைப்படும். மாநில அரசினுடைய ஒப்புதல் இல்லாம ஐபிசி 153 பிரிவுல நீங்க வழக்கு பதிவு செய்ய முடியாது. உடனே என்ன பண்றாங்க, மாநகர காவல் ஆணையர் வந்து இந்த வழக்கை பதிவு செய்ய முடியாது அப்படின்னு சொன்னோடனே இவர் கோர்ட்டுக்கு ஒரு டைரக்ஷனுக்கு போறாரு. piyush manush சேலம் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்துக்கு ஒரு டைரக்ஷன் போனோடனே மாவட்ட அமர்வு நீதிபதிகளும் இதே செய்தியை சொன்னதற்கு பிறகு அவர் தமிழ்நாடு அரசை அணுகுகிறார். தமிழ்நாடு அரசு 2 வார காலத்துக்குள் இந்த வழக்கை இந்த பிரிவில் பதிவு செய்து கொள்ளலாம், எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று சொல்லி ஒரு அனுமதி கடிதத்தை வழங்கியதற்கு பிறகு 3 பிரிவுகள்ல வழக்கு பதிவு பண்றாங்க. இப்ப அண்ணாமலை என்ன புரிஞ்சுக்கிறாருன்னா, மாநகர காவல் ஆணையர் வந்து நமக்கு எதிராக வழக்கு பதிவு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. எனவே தமிழ்நாடு அரசிடத்துல நாம போய் இந்த விஷயத்தை இப்ப கேட்டோம்னு சொன்னா தமிழ்நாடு அரசு நிச்சயமாக இந்த வழக்குக்கு ஆதரவாக நம்மோடு இருக்கும். முருகன் மாநாடெல்லாம் நடத்திட்டாங்க, எனவே இந்த விஷயத்துல நம்ம கூட இருப்பாங்கன்னு ஒரு தவறான கணக்குக்கு வர்றார். இந்த அரசு என்று இல்லை, இவர்களுடைய கைப்பாவையாக இருந்த எடப்பாடி பழனிசாமி அரசாக இருந்தாலும் சரி, 153வது பிரிவை பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக அதற்கு ஒப்புதல் அளித்துத்தான் ஆக வேண்டும். ஏன்னா காரணங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த 153வது பிரிவுல ரொம்ப தெள்ள தெளிவா ஒரு வார்த்தையை அரசியலமைப்பு சட்டம் கோடிட்டு காட்டுது. அதுல என்ன சொல்லுதுன்னா, whoever malignantly by doing the provocation will cause the offense of rioting. யார் ஒருவர் திட்டமிட்டு சமூக கலவரத்தை தூண்டுவதற்கான சில காரியங்களை செய்கிறாரோ அவரை இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்து குறைந்தபட்சம் 6 மாதத்திலிருந்து அதிகபட்சமாக 5 வருடம் வரை சிறையில் அடைக்க முடியும். அதற்கு மாநில அரசினுடைய ஒப்புதல் தேவை என்பது இந்த சட்டத்தினுடைய விதி. எனவே அந்த வழக்கை பதிவு செய்து விடுகிறார்கள். பதிவு செய்த உடனே இவர் என்ன பண்றாரு, உடனடியா உயர் நீதிமன்றத்துக்கு போறார். உயர் நீதிமன்றத்துக்கு போய் இந்த பிரிவுகளின் கீழ் என் மேல வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க, இதற்கு வந்து நீங்க ஒரு இடைக்கால தடை விதிக்கணும், இந்த வழக்கை என் மேல் பதிவு செய்ததற்கு எந்த முகாந்திரமும் இல்லைன்னு சொன்னோன்னே உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்கை விசாரிச்சுட்டு என்ன சொல்லிடுறாருன்னு சொன்னா, எல்லா சாட்சிகளும் மிக சரியாக இருக்கிறது, எனவே இந்த வழக்குக்கான முகாந்திரம் இருப்பதால் இந்த வழக்கை நிறுத்தி வைப்பதற்கோ இடைக்கால தடை விதிப்பதற்கோ நீதிமன்றம் தயாராக இல்லை. நல்ல வார்த்தையை புரிஞ்சுக்கணும் நீங்க. நீதிமன்றம் நிறுத்தி வைப்பதற்கோ தடை விதிப்பதற்கோ தயாராக இல்லைன்னு மட்டும் ஆனந்த் வெங்கடேசன் நீதிபதி அவர்கள் முடித்திருந்தால் பிரச்சனை இல்லை. கமா அடுத்த வரியில அவர் சொல்றாரு, இந்த வழக்கு விசாரணையை உடனே துவங்கிட வேண்டும் என்று சேலம் மாவட்ட நீதிமன்றத்துக்கு உத்தரவு பிறப்பிக்கிறோம்னு சொல்றாரு. நீ தடை கேட்டு போன, தடை செய்ய முடியாதுன்னு சொன்னது மட்டும் இல்ல தம்பி, இந்த வழக்கை வேகமா விசாரிக்க சொல்றேன் நானுன்னு சொல்லி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்குக்கு ஒரு டைரக்ஷனை கொடுத்தோன்னா வழக்கு விசாரணை வேகம் எடுக்குது. வேகம் எடுத்தோன்னா இவருக்கு நேர்ல ஆஜராக சொல்லி சம்மன் அனுப்புறாங்க சேலம் மாவட்ட நீதிபதி. சேலம் மாவட்ட நீதிபதி இவருக்கு சம்மன் அனுப்பிய உடனே இப்ப என்ன பண்றாருன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் என்ன சொல்றாரு, இதற்கு தடை விதிக்கணும்னு கேட்டோன்னே அங்கேயுமே என்ன சொல்லிடுறாங்கன்னா, டெம்பரவரி ஸ்டே, இடைக்கால தடை விதித்து விட்டு இந்த வழக்கு செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்படும் என்று ஏப்ரல் மாதம் சொல்லிவிடுகிறார்கள். ஏப்ரல் இருந்து செப்டம்பர் வரை அண்ணாமலை மௌனமாகவே இருந்தார். அண்ணாமலை இப்போது ஊரில் இல்லை, அமெரிக்கா போய்விட்டார். நீங்க கூட ரொம்ப அழுத்தமா படிப்பதற்காக அண்ணாமலை போயிருக்கிறார்னு அழகா சொன்னீங்க, அதையே நானும் ஏற்கிறேன், நம்புறேன். அண்ணாமலை இப்போது ஊர்ல இல்லை, ஏதோ வெளிநாட்டுக்கு போயிட்டார். எந்த ஊருக்கு போனார் என்பது கூட இப்போது வரை சர்ச்சையாகவே நீடித்திருக்கிற காரணத்தால் எந்த ஊருக்கு போனார்னு எனக்கும் தெரியாது, நானும் பதிவு செய்ய விரும்பல. இப்ப என்ன சொல்றாங்க, செப்டம்பர் 9ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கு வந்தோடனே அண்ணாமலை தரப்பிலிருந்து ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, இதுல தமிழ்நாடு அரசையும் ஒரு பிரதிவாதியாக சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். இது ஒரு வகையில இழுத்தடிக்கிற நடவடிக்கை. இன்னொன்று, சேலம் மாநகர ஆணையர் வந்து இந்த வழக்கை எடுக்காம நிறுத்தி வச்சார் இல்லையா? எனவே இது அது போன்ற ஒரு ஆதரவான நடவடிக்கையாக இருக்கும் என்று அவர் நினைக்கிறார்.